இதை கடந்து வராதவர்களே கிடையாது. எப்பேற்பட்ட மனிதர்களுக்கும் ஏதேனும் ஒரு கவலை இருக்கும். அது நடந்தது சார் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வருஷம் இருக்காங்க. என்னது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வருஷமாக இந்த துன்பத்தை சோகத்தை நீங்கள் நெஞ்சிலேயே சுமந்துக்கிட்டு ஒரு சூழ்நிலைகளை மாற்றவல்ல எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்று இருக்கு. மாற்று யோசனைகளை சிந்திச்சோம்னு சொன்னா, என் அருமை poongaatru நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உற்சாகமாக இருக்கீங்களா? அதுதான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நாம் கவலை என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேச போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கடந்து வராதவர்களே கிடையாது. எப்பேற்பட்ட மனிதர்களுக்கும் ஏதேனும் ஒரு கவலை இருக்கும். சில நேரங்களில் பார்க்குறேன், பெரிய பெரிய அரசியல் பதவிகளில் இருக்கும்போது கூட இந்த நடக்கிற சம்பவங்களை பற்றி எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நாங்கள் அக்கறைப்படுறோம், நாங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லாமல் கவலைப்படுறதுன்னு சொல்லி அவங்களே கற்றுத்தராங்க. அதை மட்டும் இல்லை, இந்த கவலைப்பட நம்மளை ஏன் வச்சாங்க, ஏன் இந்த மாதிரி நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டோம், கொஞ்சம் பின்னோக்கி பாருங்கள். நான் சில பெற்றோரை குறை சொல்லியே ஆகணும். பையன் சரியாக மதிப்பெண்கள் எடுக்கலைன்னா, டேய் கொஞ்சமாவது கவலைப்படுறியாடா. ஒரு பெண்ணு வந்து ஒரு ஃப்ளாஸ்கை உடச்சிட்டான்னா ஃப்ளாஸ்கை உடச்சிட்டு கொஞ்சமாவது நீ கவலைப்படுறியா? அப்போ நம்முடைய சமூகம் வந்து கவலைப்படவே கற்று தந்திருக்கிறது. அது அல்ல தீர்வு. இதற்கு நடுவே நாம் வந்து ரொம்ப கவலைப்படாமலே பயணிக்க முடியும். அதற்கான பரி வழிமுறைகளை நான் வந்து இப்போ சொல்லித்தரேன். இந்த பதிவினுடைய முடிவில் நீங்கள், ஓ இப்படியெல்லாம் வழி இருக்கிறதா, ஓ கவலையெல்லாம் நம்ம கடந்து வந்துட முடியுமா, நான் நானே தானா என்று நீங்கள் எண்ணுகிற அளவுக்கு கவலைகளை வெற்றி கொள்ளக்கூடிய வழிகளை உங்களுக்கு நான் வந்து சொல்ல போகிறேன். அது வந்து நல்ல மனநிலையை கொடுக்கும், நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை பயணம், மீதம் இருக்கிற வாழ்க்கை பயணம் மிக இனிதாக வந்து பயணிக்க முடியும். பாயிண்ட் ஒன், எந்த ஒரு கவலைக்கும் நீண்ட நேரம் கவலைப்படாதீங்க. கவலைப்படுங்க, ஏன்னா ஒரு மனித நம்ம வந்து ஒன்றும் இயந்திரம் கிடையாது. நம்ம இதயம் என்பது சின்ன சின்ன உணர்வுகளால் தாக்கப்படக்கூடிய ஒன்று தான். நீண்ட நேரம் வந்து அதில் இருக்கக்கூடாது. கவலையை பற்றி சொல்லும்பொழுது சொல்வார்கள், கவலை பறவை தலையிலேயே உட்காரலாம், ஆனால் அதை கூடுகட்ட அனுமதித்து விடாதீர்கள் என்று ஒரு பெரிய பழமொழி உண்டு. அதை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னை பார்க்க ஒரு பெரியவர் வந்தார், ரொம்ப பேசிட்டு இருந்தார்.
ரொம்ப என்னை விட வயசில் மூத்தவர். அவர் வந்து பேச்சுவாக்கில் அவர் ஒரு வெளிப்படுத்தின சிறு சிறு சோகத்தையும் ஒரு ஒரு ஏதோ ஒரு வகையான ஒரு துன்பத்தையும் என்னால் உணர முடிஞ்சது. என்ன சார் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு தாக்கத்தில் இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நான் கேட்டேன். ஐயோ அதை கேட்டால் கேட்காதீங்க, அதை ஞாபகப்படுத்தாதீங்க, இல்லை பரவாயில்ல என்கிட்ட பகிர்ந்துக்குங்க, பகிர்ந்து கொள்கிற துன்பம் பாதியாகும் இல்லையா, சொல்லுங்கன்னு. ஐயோ அந்த கொடுமை ஏன் சார் கேட்குறீங்க, என் பையனை பின்னாடி உட்கார வச்சு ஓட்டிட்டு போய் ஒரு லாரியில் விட்டு என் கண்ணெதிர அவன் மடிஞ்சான் சார். இந்த கொடுமையை ஒரு தந்தையே செஞ்சேன் சார். இந்த கொடுமையை யாராவது அனுபவிச்சிருப்பாங்களா சார்? என்னால் தாங்கவே முடியல சார். நினைக்க நினைக்க என்னால் வேதனைன்னா வேதனை, அப்படி ஒரு வேதனை சார். உண்மையிலே நீங்கள் சொல்கிற சம் சம்பவம் எனக்கு ரொம்ப வேதனையை தருது. நாம் பார்க்க நம்முடைய பிள்ளையை பறி கொடுக்கறது என்பது எவ்வளோ பெரிய துன்பம். உண்மையிலே நான் உங்களுக்காக ரொம்ப வருத்தப்படுறேன்னு கேட்டுட்டு நான் சொன்னேன், இந்த என்னைக்கு சார் நடந்தது அப்படின்னு. அது நடந்தது சார் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி வருஷம் இருக்காங்க. என்னது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி வருஷமாக இந்த துன்பத்தை சோகத்தை நீங்கள் நெஞ்சிலேயே சுமந்துக்கிட்டு பார்க்குறவனையெல்லாம் சோகப்படுத்திக்கிட்டு என்னையா அது அப்படின்னு கேட்காம நான் வந்து வெறுத்து போச்சு எனக்கு. அதாவது அந்த அவருடைய துன்பத்தை என்னால் உணர முடியுது. ஆனால் நீங்கள் ஒரு யுகத்துக்கு நீங்கள் அதை வந்து மனசில் தேக்கி வச்சுக்குவீங்க, பார்க்குறவங்களெல்லாம் நீங்கள் கஷ்டப்படுத்துவீங்கன்னா அப்படிப்பட்ட துன்பத்தை வந்து ஒரு காலம் அந்த ஒரு கவலையாக நீங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. தீராத கவலை என்பது வந்து உண்மையிலே மரணம் என்பதுதான். மற்ற எல்லாத்துக்கும் நான் தீர்வு இருக்குது. நூறு சதவீத தீர்வு உள்ள பிரச்சனைகள் இருக்குது, அறுபது எழுபது சதவீத பிரச்சனைகள் வந்து இருக்குது, ஒரு இருபது சதவீதம் இருக்குது. தீர்வே இல்லைன்னா அது வந்து நிச்சயமாக வந்து மரணம் தான். என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த ஒரு சாதாரணமான ஒரு கவலை சம்பவம் சொல்கிறேன். நான் கவலைப்படலை, என்னுடைய நண்பர்கள்லாம் கவலைப்பட்டாங்க. கல்லூரி காலத்தில் நான் என்னுடைய நண்பர்களெல்லாம் அழைச்சிட்டு நான் வந்து திருக்கழுக்குன்றம் மாமல்லபுரம்லாம் போயிருந்தோம். திருக்கழுக்குன்றத்தை எங்கள் வண்டி கடந்த பொழுது வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. நான் தான் டிரைவர். அதுக்கு கூட வந்தவங்க சக நண்பர்கள், கல்லூரி தோழர்கள். சும்மா விடுவாங்களா? பயங்கரமாக கலாட்டா பண்ணி இந்த ஓட்ட உடைச்சல் வண்டியெல்லாம் கொண்டு வந்து எங்களை பிடிச்சி மாட்டிக்கிட்டின்னு சொல்லி ஏகப்பட்ட இதில் எல்லாரும் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. நான் சொன்னேன், கொஞ்சம் இருங்க, இது வந்து மணி பதினொன்று, மேலே திருக்கழுக்குன்றத்தில் வந்து கழுகுகள் வர்ற நேரம், நம்ம வண்டியை பஞ்சர் பார்க்க கொடுத்துட்டு மேலே போயிட்டு கழுகை பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த காலத்தில் கழுகுகள் வந்த காலம், இப்போ எல்லாம் வரதில்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். நாங்கள் வந்து போயிட்டு கழுகை தரிசனம் பண்ணோம். அவங்கெல்லாம் அந்த நண்பர்கள் அப்படி ஒரு சந்தோஷப்பட்டாங்க. ஆஹா, அந்த கழுகுடைய பஞ்சுவாலிட்டி பற்றிலாம் பேசினோம். அந்த ஐயர் வந்து அவங்களுக்கு உணவு வச்சது, அந்த கழுகுக்கு உணவு வச்சது, நெருங்கி வந்து பயப்படாமல் அது சாப்பிட்டது, பரவசமான ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை. அப்போ அவங்க எப்படி ஒரு கவலை எப்படி ஒரு அருமையான ஒரு விஷயமாக மாற்றப்பட்டது பார்த்தீங்களா? அது வந்து ஒவ்வொரு இதுலையும் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு முறை அவங்க அன்னை தெரசா தன்னுடைய உதவியாளர்கள் நன்னு சொல்லுவாங்களா, அந்த கூட இருக்கிற அவங்களோட எல்லாரோடையும் வேற எங்கேயோ பயணமாகறாங்க. அலிட்டாலியாவில் போகிறாங்க. ரோமில் வந்து டிரான்சிட் அங்கே வந்து மாறணும். அடுத்து அவங்க பிடிக்க வேண்டிய விமானம் வந்து ரத்தாயிருது. எல்லா நன்ஸ் எல்லாம் ஒரே கவலைப்படுறாங்க, ஐயோ ரத்தாயிடுச்சே அப்படின்னு. அப்போ தெரசாம்மா சொல்கிறாங்க, அன்னை ஒரு அருள்வாக்கு பாருங்க, நான் ரொம்ப நாளாக அந்த ரோமன் கத்தீட்ரல் சர்ச்சை வந்து நான் பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். என்ன அருமையான வாய்ப்பை வந்து நமக்கு வந்து இறைவன் கொடுத்துருக்காரு பாருன்னு சொல்லிட்டு உடனே எத்தனை மணிக்கு ஃப்ளைட், ஏதோ நாலு மணி நேரம் ஆகும், புது விமானம் ஏற்பாடு பண்ணு, நாங்கள் போய் சர்ச்சை போய் பார்த்துட்டு வந்துடுறோம். பார்த்துட்டு வந்தால் எல்லாருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம். எனவே ஒரு சூழ்நிலைகளை மாற்றவல்ல எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்று இருக்குது. மாற்று யோசனைகளை சிந்திச்சோம்னு சொன்னால் அந்த கவலையிலேருந்து நம்ம நிச்சயமாக வெளிப்பட்டு விட முடியும். அந்த நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் தொடர வேண்டும். கவலையை பற்றி இன்னும் நாம் அடுத்த பதிவிலே பார்ப்போம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.